உங்கள் பிஸ்னஸுக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பல பேர் வந்து பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதை எப்படி ரன் பண்ணணும், எப்படி காப்பிரைட் இல்லாமல் ரன் பண்ணணும், அல்காரிதம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற விஷயம் எதுவுமே தெரியாமல் இருக்கும். அதை சொல்லித்தரதான் நாங்கள் இருக்கோம். கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே செம சூப்பரான பக்காவான ஒரு அப்டேட்டை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ SURYA 45 திரைப்படத்தோட ஒரு பயங்கரமான அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. ஸோ இனிமேல் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகல, ஆனால் 90% வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அதாவது வந்து kanguva திரைப்படம் தோல்விக்கு அப்புறம் வந்து SURYA 44 திரைப்படம் வந்து பயங்கரமாக வந்து ரெடியாகி கொண்டு இருக்குது. ஒரு பக்கம் SURYA 44 ரெடியாகி கொண்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்து சோஷியல் மீடியாவில் SURYA 45 திரைப்படத்தோட அப்டேட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து கொண்டு இருக்குது. ஸோ படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் எப்போ ரிலீஸ் ஆக போகிறது, படத்தில் வந்து யார் யார் நடிக்க போகிறாங்க, படத்தோட கதை என்ன அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமே வந்து வெளியாகி கொண்டு இருக்குது. ஸோ இந்த திரைப்படத்தோட ப்ரொமோஷன் ஒர்க்கை வந்து டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து தொடங்க இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கை வந்து டிசம்பர் மாதமே வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லி சூர்யா அவர்கள் வந்து உத்தரவு வந்து போட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கான ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆக போகிறது. ஸோ இதுக்கான யார் யார் நடிகைகளை வந்து தேர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம ஆர்ஜே பாலாஜி அவர்கள். அந்த வகையில் வந்து நடிகை த்ரிஷா அவர்கள் வந்து SURYA 45 திரைப்படத்தில் வந்து நம்ம சூர்யாவுக்கு ஜோடியாக வந்து நடிக்க போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஷூட்டிங் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஸ்டார்ட் ஆக போகிறது அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமாக வந்து போய்கொண்டு இருக்காம். ஸோ இந்த திரைப்படத்தில் வந்து த்ரிஷா வந்து சூர்யா அவர்களுக்கு ஜோடியா இல்லை வந்து வேறு ஏதாவது கேரக்டரா அப்படிங்கிற டவுட்டும் வந்து எழுந்திருக்கு. ஒருவேளை வந்து த்ரிஷா அவர்கள் சூர்யாவுக்கு ஜோடியாக இருந்தால் அது வந்து ஒரு பக்காவான ஒரு விஷயமா இருக்கும். அந்த திரைப்படம் ஒரு பக்காவான வெற்றி திரைப்படமாக அமையும், ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு காம்போவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?